சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, உன் அம்மாதான் உன்னிடம் பேசுகிறேன். உன் உள்ளத்தின் ஓசையை நான் கேட்கிறேன். நீ சொல்லாத கண்ணீரையும், நீ மறைத்த பயத்தையும், நீ வெளியில் காட்டாத போராட்டத்தையும் உன் அம்மா நான் அறிந்திருக்கிறேன். தங்கமே, நீ நினைப்பது போல வாழ்க்கை எப்போதும் பெரிய அறிவை கேட்டதில்லை. அது கேட்டது ஒன்றே ஒன்று, ஒரு நொடியின் துணிச்சலான முடிவு. நீ பல நாட்களாக யோசித்து யோசித்து உன் மனதை சோர்வடைய வைத்திருக்கிறாய். இது சரியா, இது தவறா, நான் செய்தால் என்ன ஆகும், பிறர் என்ன சொல்வார்கள் என்று பயம் உன்னை கட்டி போட்டிருக்கிறது. ஆனால் தங்கமே, நீ பயத்தில் நின்ற அந்த நேரங்களில் வாய்ப்புகள் உன்னை விட்டு அமைதியாக கடந்து போயிருக்கின்றன. நீ கவனிக்கவில்லை, ஆனால் நான் கவனித்தேன். தங்கமே, வாழ்க்கையை மாற்ற ஒரு வருடம் தேவையில்லை, ஒரு மாதம் தேவையில்லை, ஒரு நாள் கூட தேவையில்லை, ஒரு நொடி போதும். அந்த நொடியில் நீ எடுத்த முடிவுதான் உன் வாழ்க்கையின் முழு திசையையும் மாற்றுகிறது. நீ முன்னேற எடுக்கும் அந்த நொடி வாழ்க்கை உன்னை சோதிப்பதை நிறுத்தி உன்னை வழிநடத்த ஆரம்பிக்கிறது. தங்கமே, நீ தாமதம் செய்தால் வாழ்க்கை உன்னை தள்ளும். ஏன் இவ்வளவு நாள் காத்திருந்தாய் என்று அது உன்னை சோதிக்கும். ஆனால் நீ துணிச்சலாக முடிவு எடுத்தால் அதே வாழ்க்கை உன்னை தாங்கி நிற்கும். நான் சொல்கிறேன், இது ஆசை வார்த்தை அல்ல, அனுபவத்தின் உண்மை. வேலை தொடர்பாக நீ பயந்து நிற்கிறாய் என்றால் அந்த வேலை உன் ஆன்மாவை சோர்வடைய வைத்திருக்கிறது என்பதற்கான அறிகுறி அதுதான். உறவில் நீ தினமும் கண்ணீர் விழிக்கிறாய் என்றால் அது அன்பு இல்லை, அது பயத்தின் பந்தம். ஒரு தொடக்கம் செய்ய உன் கால்கள் நடுங்கினால் அதன் பின்னால் உன் உயர்வு மறைந்திருக்கிறது. ஒரு விலகல் செய்ய உன் மனம் வலித்தால் அந்த விலகல்தான் உன் உயிரை காப்பாற்றப் போகிறது. நான் உன்னோடு இருக்கிறேன் என் தங்கமே. நீ எப்பொழுதும் தனியாக இல்லை. ஆனால் நீ தனியாக இருக்கிறாய் என்று நீயே நினைத்து கொண்டிருக்கின்றாய். நீ முடிவு எடுக்கும் அந்த நொடியிலே நான் உன் கையை இறுக்கமாக பிடித்திருக்கிறேன். நீ ஒருபடி முன்னேறும்போது நான் 10 படி உன் பின்னால் நின்று உனக்கு வழிகாட்டுகிறேன். நீ தடுமாறினாலும், நீ விழுந்தாலும், நீ அழுதாலும் நான் உன்னை விடமாட்டேன். ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல பிள்ளை.
வெற்றி எப்போதும் பெரிய புத்தகங்களில் பிறப்பதில்லை. வெற்றி எப்போதும் அதிக அறிவில் பிறப்பதில்லை. வெற்றி பிறப்பது துணிச்சலான முடிவில். நான் செய்வேன் என்று நீ சொன்ன அந்த நொடியில், என்ன நடந்தாலும் பார்க்கலாம் என்று நீ முன்வந்த அந்த நொடியில், இனி பயப்பட மாட்டேன் என்று நீ உனக்கே வாக்கு கொடுத்த அந்த நொடியில் என் அருள் உன்னோடு இருக்கிறது. என் தங்கமே, நீ இன்று முடிவெடு. நாளை இல்லை, பிறகு இல்லை, இன்றே ஒரு நொடி முன்னேறு. அதே நொடி உன் வெற்றியின் ஆரம்பம். நான் உன்னை வழி நடத்துவேன். நான் உன்னை பாதுகாப்பேன். உன்னை உயர்த்துவேன். உன் சமயபுரம் மாரியம்மன் உன் பின்னால் நடக்கிறேன். உன் முன்னாலும் நடக்கிறேன். உன் உள்ளத்திலும் பேசுகிறேன். பயப்படாதே என் பிள்ளையே, துணிச்சலாக முடிவெடு. வாழ்க்கையே உன்னை வணங்கும். அம்மா அருள் உன்னோடு என்றும் இருக்கும்.